மேலறை தியானம், அக்டோபர் மாதம் ஆறாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் காசா முலா யோசப் சவுகே, கோரெங், தென்னாப்பிரிக்கா. தலைப்பு: வீடு கட்டிய இருவர். வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் தொடங்கி இருபத்தி ஏழாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இயேசு, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டில் எனது தாயார் காலமானதால் நான் அனாதையானேன். நம்பிக்கை அல்லது நேர்மையில்லாத ஒரு சூழலில் வளர்க்கப்பட்டேன். சிறுவயதில் நல்ல வழியில் எனது வாழ்க்கையை ஆரம்பிப்பதற்கு வழிநடத்த ஒருவரும் இருக்கவில்லை. யாரிடம் கேட்பது என்றும் தெரியவில்லை. சில வருடங்கள் கழிந்தும் வாழ்க்கை சரியாக அமையவில்லை. நான் யார், எங்கிருந்து வந்தேன், எனது தந்தை யார் போன்ற கேள்விகள் என் மனதில் எழுந்தன. எனது சகோதர சகோதரிகளிடமும் மற்ற உறவினரிடமும் கேட்டேன். உதவியான பதில்கள் கிடைக்கவில்லை. எனக்கு எனது தகப்பனார் அல்லது தகப்பனார் என்று அழைக்கக்கூடிய ஒருவராவது எனக்கு தேவைப்பட்டார். ஏனெனில் என்னை வளர்த்தவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். ஆதலால் கடவுள் எமது பரமபிதா என்று யாராவது சொன்னால் அது எனக்கு விளங்குவதில்லை. அதனால் அங்கிருந்த ஆலயத்திற்கு போய் மற்றவர்களுடன் சேர்ந்து ஜெபித்து கடவுளை தேடினேன். நாட்கள் கடந்தன. எனது கேள்விகளுக்கு விடைகாண கடவுள் வழி நடத்தினார். கடவுளை எனது தந்தையாக ஏற்றுக்கொண்டேன். நாம் கடவுளை தேடினால் உறுதியான அத்திவாரத்தில் எமது வாழ்க்கையை கட்டி எழுப்பலாம். ஜெபம். அன்பான பரலோக தகப்பனே, உங்கள் அன்புக்கும் வழிநடத்தலுக்கும் மிகவும் நன்றி. எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் போதுமானவராக இருப்பதற்கு நன்றி. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுளுடன் ஒரு நல்ல உறவை கட்டியெழுப்ப நான் என்ன செய்கிறேன்? கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் அவரது வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.